Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா செடிங்களுக்கும் உரம் வைக்கிறதுக்காக உரம் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இது என்னன்னு பார்த்திங்கன்னா ஆட்டுப்புழுக்கையும் மாட்டு சாணமும் கலந்த உரம் தான். எப்போவுமே என்னோடய செடிங்களுக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த உரம் மட்டும்தான், வேறு எதுவுமே நான் போடுறது கிடையாது. இது மட்டும் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக ஒரு கை மட்டுமாவது அந்த பிளான்ட்டுக்கு வச்சுருவேன். இல்லை எந்த பிளான்ட்டாவது டல்லாக இருக்குது அப்படின்னு நான் நோட் பண்ணேன்னா அந்த பிளான்ட்டுக்கு அப்படியே ஒரு கை வந்து போட்டுட்டு அப்படியே மண்ணை வந்து கிளறி விட்டுருவேன். இப்படி தான் வந்து எப்போவுமே பண்ணிகிட்ருப்பேன். டெய்லியும் அந்த பிளான்ட்டை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு தான் எனக்கு அடுத்த வேலையே நான் செய்வேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் உள்ளே ஒரு கை ஒரு கை இப்படி போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த மழை வந்ததுக்கும் மழை வந்து நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உரம் வைக்கும் போது அடுத்தது அந்த பிளான்ட்டெல்லாம் வளர ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க எல்லா பிளான்ட்டுக்குமே சும்மா ஒரு கை, ஆல்ரெடி நான் வந்து பிளான்ட் வைக்கும் போதே இதை மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருப்பேன். அந்த மாதிரி குட்டி பிளான்ட் எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா பெரிய பிளான்ட் எல்லாத்துக்கும் ஒரு 2 கை 3 கை வந்து நான் உள்ளே போட்டுருவேன். அப்புறம் ஒரு 5 to 10 days பார்க்கும்போது நல்ல ஒரு க்ரோத் தெரியும், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உரம் வச்சதுக்கப்புறம் இன்னொரு 1 மந்த் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வேப்பம் புண்ணாக்கு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவேன் நான். இந்த ரோஸ் பிளான்ட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய வீடியோஸ்லேயும் போட்டிருப்பேன். நம்ம வச்ச ஸ்டிக்ஸில் எதுவுமே தலையில் இந்த மாதிரி சும்மா கேனில் சொருகி விட்டது தான் 2 தளைஞ்சிருக்கு, மற்றது எல்லாமே போயிருச்சு. இது வந்து நம்ம கெலேடியம் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மழைக்கு அழகாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது, நல்லா நிறைய குருத்து விட்டு தளைஞ்சிருக்கு. அந்த டாட் டாட் இருக்க கெலேடியம் வந்து நல்லா தளைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் இந்த போகன் விழா கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதுவும் வந்து அழகாக குருத்து விட்டு தளைஞ்சிருக்கு. அது நம்ம வச்சுருந்த ஒரு 5 ஸ்டிக்கோ 6 ஸ்டிக்கோ நம்ம வச்சுருந்தோம், அதில் 2 ஸ்டிக்கு தான் தளைஞ்சிருக்கு. அதுதான் காட்டிகிட்ருக்கேன். அப்படியே நான் வந்து இந்த உரம் வைக்கும் போது நம்ம பிளான்ட்டெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு வியூ பார்த்துக்கலாம். நம்மளோட மணி பிளான்ட்டெல்லாம் ரொம்ப தலையாமே இருந்துச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது நல்லா ஒவ்வொரு குருத்தாக விட்டு தளைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கெலேடியம். நம்மளோட ஜிசி பிளான்ட் வந்து இந்த மழைக்கு அழகாக தலையுது. பட்டர்ஃப்ளை பிளான்ட்டு சூப்பராக தலையுது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஒரு 4 பாட்டில் வந்து பட்டர்ஃப்ளை பிளான்ட் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக தழைஞ்சு வந்துட்டுருக்கு. எனக்கு டெய்லியும் பார்க்கும் போதெல்லாம் ஆசையாக இருக்கும், சோ பட்டர்ஃப்ளை பிளான்ட் அழகாக தழைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. டெய்லியும் அந்த பாட்டை எடுத்து சுற்றி ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் வச்சுட்டு போயிடுவேன். அப்படி தான் இருக்குமே டெய்லியுமே. அதனால தான் முன்னாடியே வச்சுருக்கேன். கரெக்டாக நான் வீட்டுக்குள்ளே போகும்போது ரைட் சைடு வச்சுருக்கேன், பார்த்துட்டு தான் உள்ளே போவேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த மழைக்கு நல்லா எல்லா பக்கமும் நல்லா வளர்ந்துருக்கு. இதில் வந்து பாதி முக்கால்வாசி பிளான்ட்டை நான் வந்து தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்த பிளான்ட் இது எல்லாமே.
எனக்கு ரொம்ப பார்க்கும்போது டெய்லியும் ஆசையாக இருக்குது. டெய்லியும் டெய்லியும் ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா நம்ம கொலகேஷியா வேறு லெவல். அப்படியே வீட்டில் முக்கால்வாசி இடத்த வந்து அதுதான் அவ்வளோ பெரிய லீஃப் அதுக்கு. ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ட்ரன்ஸில் நம்மளோட கொலகேஷியா தான் அழகாக தெரியும். இப்போ வந்து உரம்லாம் வச்சதுக்கப்புறம் உள்ளே நிறையா மண் இந்த உரம்லாம் சிந்திருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து கூட்டி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன். வீக்லி ஒன்ஸ் நம்ம பண்ணோன்னா தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நிறைய அந்த மண் வந்து கரைச்சிட்டு வந்திருக்கிறது. இது எல்லாமே நம்ம ஸ்க்ரப்பு போட்டு க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு பாட்டையும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அந்த மண்ணை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். மேலேயும் நிறைய கொட்டியிருக்கும், அப்படியே கரைச்சிட்டு கீழே வந்திருக்கும். இது இந்த மாதிரி மண் கரைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூ பிளான்ட் நம்ம வைக்கும் போது தான் அந்த மண் வந்து செட்டில் ஆகாமல் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே வரும். அதை மட்டும் ஒரு அதனால் கீழே வச்சுருவேன் இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம். சம்டைம்ஸ் தெரியாமல் மேலே வச்சிட்டோம்னா அதை உடனே கரைச்சிரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸில் இருக்கிறது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே நல்லா புஷ்ஷியாக தழைஞ்சிருக்கு. ஆனால் ஸ்டேர்ஸ் தான் வந்து நல்லா டர்ட் ஆயிடுச்சு. மேலேருந்து மண் கரைச்சிக்கிட்டு அப்படியே வந்து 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 அப்படி ஆயிருக்கு. இது வந்து நம்மளோட ப்ரோக்கன் ஹார்ட்டு எப்பவும் போல் லாஸ்ட் இயர் இருந்த மாதிரியே அழகாக அதே பாட்டில் அதே மாதிரி வளர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு இது ப்ரோக்கன் ஹார்ட் வருமா வராதா, அந்த ஸ்டிக்ஸ் மட்டும்தான். அதுவும் வந்து ரொம்ப டல் ஸ்டிக்ஸ் தான் வச்சுருந்தேன். ஒரு இலை கூட இல்லாத ஸ்டிக் தான் வச்சேன். சூப்பராக தழைஞ்சிருச்சு. இது ஒரு மணி பிளான்ட்டு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக. இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மணி பிளான்ட்டு, அழகாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுவும் மணி பிளான்ட்டு பாருங்கள், இதுவும் சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இதை பார்க்கும்போது இந்த மணி பிளான்ட்டெல்லாம் பார்க்கும்போது ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். இந்த ஒரு பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டிங் வந்து மேட்டூர் போயிட்டு அங்கேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தது. ரொம்ப நாளாக அந்த பிளான்ட்டை நான் தேடிட்டு இருந்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது இந்த பிளான்ட் வந்து லைனாக வச்சுருப்பாங்க. பூ வந்து பூத்துக்கிட்டே இருக்கும், ஒயிட் கலரில் ஒரு ஃப்ளவர். அந்த பிளான்ட்டு கிடச்சிச்சு, வச்சாச்சு. இது வந்து ஒரு சக்யூலன்ட் பிளான்ட்டு. சும்மா ஒரு ஸ்டிக்கு தான் வந்து வெளியில் ஒரு இடத்துல போனப்போ நிறையா பிளான்ட் இருந்துச்சு. அதில் உடஞ்சி கீழே போட்டிருந்தாங்க. அந்த பிளான்ட்டை தான் வச்சுருக்கேன். நான் நம்ம கிளைமேட்டுக்கு வருமானு தெரியல. அது ஊட்டிலேருந்து கொண்டு வந்தது. இந்த பால்சம் பிளான்ட் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பூக்கிறதுக்கு. இந்த ஃபுல்லாக பூத்துச்சுன்னா அந்த டப் ஃபுல்லாகவே ஃப்ளவராக இருக்கும். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எப்போ பூக்கும் அப்படின்னு. நம்மளோட மார்னிங் க்ளோரியும் பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எப்போ பூப்பாங்கன்னு தெரியல. நிறைய பட்ஸ் இருக்குது. நம்மளோட ட்ராகன் வந்து சூப்பராக அந்த மலைக்கு இப்போ தான் வளர ஸ்டார்ட் ஆகிருக்கு. அடுத்த ஒரு ஸ்டெப் வந்திருக்கு.
இப்போ எல்லா பிளான்ட்டுக்கும் வந்து உரம் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நீ அடுத்து தண்ணி ஊற்றணும். 1 மந்த்தாக பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றவே தேவையில்லை. எனக்கு வந்து ஒரு பெரிய வேலையே இல்லை. கண்டினியூஸாக மழை, பயங்கரமான மழை. சரி, இப்போ வந்து உள்ளே இருக்க செடிங்க அது நல்லா ஈரப்பதம் இருக்க தண்ணியும் விட தேவையில்லை. அந்த உள்ளே இருக்க ஹேங்கிங் பாட்டுக்கு மட்டும் தண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு ஹேங்கிங் பாட்ஸுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். மழை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த கரை வந்து பயங்கரமாக படிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக தான் வந்து ஸ்க்ரப் போட்டு நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த கரைங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது, பார்க்க நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த செம்மண் தான் யூஸ் பண்ணுறதுனால அந்த செம்மண் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அப்படியே அந்த வால் ஃபுல்லாகவே அப்படியே ஒரு லைன் லைனாக போட்டுரும். அதை மறுபடியும் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்படி ஸ்க்ரப் போட்டு க்ளீன் பண்ணுறதுலையும் ஃபுல்லாக நீட்டாலாம் க்ளீன் ஆகாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்காவது நீட்டாக இருக்கும். அதனால் நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.